om muruga, கோபமா வந்திருக்கேன்னு யோசிக்கிறியா? நான் எத்தனை முறை சொன்னாலும் இந்த உலகத்தையும் அதுல இருக்க மக்களையும் புரிஞ்சுக்காம நீ ஓம் பாட்டுக்கு இப்படி யதார்த்தமா வெகுளித்தனமா அப்பாவித்தனமா தவறான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இதுதான் சரி நினைச்சுக்கிட்டு துரோகிகளையும் ஏமாற்றுக்காரர்களையும் நம்பிக்கிட்டே வாழும்போது என்னால பொறுக்க முடியவில்லை என் செல்வமே. நீ என்ன நினைக்கிற? உனக்கு பின்னால இருக்க எல்லாரும் உனக்காக நல்லது செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, உன்னுடைய உறவுகள் எல்லாம் உனக்கு ஒண்ணுனா ஓடி வந்து நிப்பாங்கன்னா? ஏற்கனவே நீ பல விதத்துல அனுபவப்பட்டுட்ட. இருந்தும் கூட உன்னை சார்ந்தவர்களையும் உன்னை சுத்தி இருக்கிறவங்களையும் நல்லவங்க நினைக்கிறது நல்லதுதான். ஏன்னா அது நேர்மறையான சிந்தனைன்னு நான் எடுத்துக்குவேன். ஆனா இன்னும் அவங்கள நம்பி மேலும் மேலும் ஏமாறுறதுக்கு நீ தயாராக இருப்பதை பார்க்கும்போது எனக்கு கஷ்டமாதான் இருக்கு. உன் குடும்பத்துல இருக்க ஒருத்தரே கூட உனக்கு எச்சரிக்கையும் செய்யறாங்க. ஆட்கள் கிட்ட பார்த்து நடந்துக்கோ, யார் எப்படி மாறுவாங்கன்னு சொல்ல முடியாதுன்னு இருந்தாலும் கூட நீ என்னவோ இன்னும் எல்லாரையும் நம்பிக்கிட்டு ஏமாறுறதுக்கு தயாரா முழு நம்பிக்கையும் அவங்க மேலேயே கொடுத்து வச்சிருக்கதை பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாகவும் வருத்தமாகவும் கோபமாகவும் கூட வருகிறது என் செல்வமே. நல்லது நினைக்கிறவங்கெல்லாம் நல்லவங்க, உனக்கு கெட்டது செய்யறவங்கெல்லாம் கெட்டவங்கன்னு நினைச்சிட வேணாம். ஏன்னா உன்னுடைய மனம் உடைக்கப்படுகிற ஒவ்வொரு தருணமும், உனக்கு கெட்டவங்க கெட்டது செய்யக்கூடிய ஒவ்வொரு தருணமும் நீ என்ன ஞாபகம் வச்சுக்கணும் தெரியுமா? அவர்கள் கெட்டது செய்வதின் மூலமாக உன் வாழ்க்கையை நீ எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுன்ற பாடத்தை உனக்கு கத்து கொடுக்குறாங்க. அவர்கள் செய்யும் ஒவ்வொரு தீமையின் மூலமாகவும் நீ உளி கொண்டு செதுக்கப்படுகிறாய், புது ஆளா உருவாக்கப்படுகிறாய். ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில நீ சந்திக்கிற மனிதர்கள் மூலமாக உனக்கு கிடைக்கிற பாடத்தை கத்துக்கிட்டே இரு. எல்லாருமே உன் கூட நல்ல எண்ணத்தோட நல்லதுக்காகவா பழகுறாங்க? பொழுதுபோக்காகவும் சும்மா பேசணுங்கிறதுக்காகவும் கூடவே இருக்கியே ஏதாவது சொல்லணுமேங்கிறதுக்காகவும் எதையாவது சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனா செய்யறது மட்டும் அவங்களுக்கான சுயநலத்தோட உனக்கு வலியும் வேதனையும் கொடுப்பதாகத்தானே செய்யறாங்க. அப்படி வலியும் வேதனையும் கொடுக்கக்கூடிய மனிதர்களுக்கு கூட நீ நன்றி சொல்ல பழகிக்கோ. ஏன்னா அவங்க கத்து கொடுக்கிற பாடத்தை வேறு யாராலையும் உனக்கு கத்து கொடுக்க முடியாது. கெட்டது செய்யறவன்லாம் எப்படி நீ யாருக்கும் கெட்டது செய்யக்கூடாதுன்றதை உனக்கு கத்து கொடுக்கறது போல நீ அதுல இருந்து எப்படி தப்பிக்கலான்ற பாடத்தையும் நீ கத்துக்கிறதுக்கு உனக்கு ஒரு பாடமா தான் இருக்காங்க. யார் என்ன கெடுதல் செஞ்சாலும் ஏமாத்தினாலும் துரோகம் செஞ்சாலும் பிரச்சனைகளே வந்தாலும் கூட அதுல இருந்து நீ எப்படி மீண்டு வரலாம் என யோசிச்சு உனக்கான முயற்சிகளை செய். நிச்சயமா உன் அப்பனாகிய முருகன் நான் உனக்கு வழிகாட்டுவேன். சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு மகிழ்ச்சியா இருப்பதுங்கிறது ரொம்ப சுலபமான விஷயம்தான். ஆனா மகிழ்ச்சியாக இருப்பது போல் நடிப்பது என்பது கஷ்டம் அல்லவா? ஏன்னா உன் மனசுல ஆயிரம் வருத்தங்கள் இருக்கு, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு, வேதனைகள் இருக்கு. இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு வெளியே யாரையாவது பார்க்கும்போது நீ உன் குடும்பத்துல ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரியும் உனக்கு எல்லா வசதிகளும் இருப்பது போலவும் நீ வாழ்க்கைய சந்தோஷமா வாழ்வது போலவும் காட்டிக்கிறதுக்கு நீ எவ்வளவு கஷ்டப்படுறன்னு எனக்கு தானே தெரியும்.
உன்னை பத்தி யார் என்ன நினைச்சா என்ன, உன்னை பத்தி உனக்கு தெரியாததே அவங்களுக்கு தெரிஞ்சிட போகுதுன்னு யார் உன்னை பற்றி என்ன சொன்னாலும் கேட்காத ஆளாக, அதை கண்டுகொள்ளாத ஆளாக, அவங்க வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுக்காத ஆளாக உன் வேலைகளை மட்டும் பார்த்துக்கிட்டு உனக்கான கடமைகளை செஞ்சுக்கிட்டு போய்கிட்டே இரு. வாழ்க்கையில வலியும் வேதனையையும் அனுபவிச்ச நீ இனிமே செய்யக்கூடிய செயல்களெல்லாம் சிறப்பானதாக இருக்கணும். இன்னுமே கூட நீ அப்பாவித்தனமா ஏமாளித்தனமா யார் நல்லவங்க யார் உனக்காக நல்லது நினைக்கிறவங்கன்னு தெரியாம கெட்டது செய்யறவங்களையே நம்பிக்கிட்டு இருக்காதன்னு சொல்றதுக்காக தான் கொஞ்சம் கோபத்தோட வந்தேன். உன் அப்பாவுக்கு உன் மேல கோபப்பட்டு உரிமையா எடுத்து சொல்வதற்கு கடமை இருக்கிறது தானே. ஒரு சிலர் எழுதும்போது நல்லவங்க மாதிரி எல்லாத்தையும் எழுதுவாங்க. அடுத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லும் போதும் சரி, பேசும்போதும் சரி, தான் தான் எல்லாம் சரியா செய்றேன், நான் தான் எல்லாருக்கும் உண்மையா இருக்கேன், எல்லாருடைய உறவுகளுக்கும் நான் தான் அனுசரிச்சு போய் யாருக்கு என்ன செய்யணுமோ அதை பொறுப்பா செஞ்சுக்கிட்டு இருக்கேங்கிற மாதிரி வார்த்தை ஜாலத்தில் தன்னுடைய நேர்மத்தை வெளிப்ப நேர்மையை வெளிப்படுத்துவாங்க. ஆனா உண்மையிலேயே அவர்கள் பேசக்கூடிய வார்த்தைகளையும் செய்யக்கூடிய எழுத்துக்களையும் இருக்கிற நேர்மை என்பது அவர்கள் செயல்களில் இருப்பதே கிடையாது என் செல்வமே. அதனால தானே நான் உன்கிட்ட சொல்றேன், எப்பவுமே யாரையுமே பழகி பார்த்து அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு தெரிஞ்சுக்கணுமே தவிர அவங்க பேசுறத வச்சு உலகத்திலே இவங்க தான் நல்லவங்கன்னு யாரையும் முடிவுக்கு வந்து விட வேண்டாம். ஏன்னா கண்ணால பாக்குறதும் பொய் தான், காதால கேட்கிற பல விஷயங்களும் பொய்யாகத்தான் உன்னிடம் வந்து சேர்கிறது. நீயே தான் உண்மை எதுவென தெரிந்து தீர்மானங்களை எடுக்க வேண்டும் என் செல்வமே. உன் மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் நடக்கும்போது அதை ஏத்துக்கிட்டு அதை அடுத்து என்ன இன்னும் அதிகப்படுத்தணுமோ அதற்கான வேலைகளை செய். சில விஷயங்கள் உனக்கு பிடிக்காததாக உன் மனதிற்கு ஒப்பாததாக நடக்கும்போது அதை கண்டும் காணாமல் நடந்து போக கத்துக்கோ. ஏன்னா பிடிக்காததையும் வேண்டாததையும் விரும்பாததையும் உன் கண்களுக்குள் காட்டினாலும் நீ அதை கண்டும் காணாமல் கடந்து போன பழகிட்டினா நிம்மதி கிடைக்கும். அதை விட்டுட்டு ஏன் இப்படி இது நடக்கணும், எனக்கு தான் அது பிடிக்காதே, இவங்க ஏன் அப்படி செய்யறாங்க, அவங்க ஏன் அப்படி நடந்துக்கிறாங்கன்னு பிடிக்காததையும் பிடிக்காத மனிதர்கள் செய்யும் செயலையும் பத்தி யோசிச்சுக்கிட்டே இருந்தீன்னா உன் மனசுல நிம்மதி இருக்காது. உன் மனசுக்குள்ள ஆயிரத்தெட்டு கேள்வியும் குழப்பமும் வரும். அப்புறம் நீ அடுத்து என்ன செய்யணுன்ற எந்த முடிவையும் சுலபமா உனக்கு எடுக்க முடியாம இந்த குழப்பமெல்லாம் ஒரு தடையாக திரையாக விழுந்து விடும் என் செல்வமே. எப்போது மனிதர்கள்னா ஏதாவது ஒரு விஷயத்துக்காக தேடல் இருந்துகிட்டே இருக்கு. அது அன்பு, பாசம், மனைவி, கணவன், துணை, காசு, பணம், செல்வம், வருமானம், வீடு, ஆரோக்கியம்னு ஏதாவது ஒரு விஷயத்தை தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கக்கூடிய மனிதனுக்கு வாழ்க்கையில் வாழ்க்கை வாழக்கூடிய ரசனைகளை குறைச்சிக்கிறான். ஏன்னா தேடல் அதிகமாகும் போது ரசிப்புத்தன்மை அங்க குறைஞ்சு போயிருது. நாம தேடுறது எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்குன்ற ஏக்கத்திலேயே பல விஷயங்களை பார்க்கவும் சுத்தி உள்ளதை ரசிக்கவும் மறந்துடுறான். கடைசியில் அவனுடைய வாழ்க்கையும் அவனுடைய எல்லையும் கூட சுருங்கி போய்விடுகிறது தானே.
உன் வாழ்க்கையில இப்படி நடந்திருக்கு, நல்லா யோசிச்சு பாரு. எத்தனையோ விஷயங்களை நீ பார்க்காம ரசிக்காம அனுபவிக்காம இதுல என்ன இருக்குன்ற மாதிரி சாதாரணமா கடந்து போயிடுற. ஆனா ரொம்ப வசதியானவங்களும் சந்தோஷமா இருக்கவங்களும் அந்த சின்ன சின்ன விஷயங்களையெல்லாம் ரசிச்சு இது எவ்வளவு நல்லா இருக்கு, எவ்வளவு அழகா இருக்குன்னு பல விஷயங்களை மனதார நேசிக்கும் போது அவங்க மனசு இலகுவாக பல விஷயங்களை நல்லபடியா செஞ்சு முன்னேற்றத்தை பெறுவதாக இருக்கு. அதனாலதான் சொல்றேன், எப்பவுமே மனசை ஒரே இடத்தை நோக்கி வைக்காம, ஒரே சிந்தனையை நோக்கி உன் மூளையை வச்சுக்காம, சுற்றி என்ன நடக்குது எல்லா இடங்களிலும் உன்னுடைய பார்வையும் இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் உனக்கான தெளிவான மனசும் போகட்டும். அப்பதான் ஏதாவது ஒரு பிரச்சனையோ குழப்பமோ வந்தா சட்டுன்னு ஒரு தீர்வை எடுக்க முடியும் என் செல்வமே. அதை விட்டுட்டு குதிரைக்கு லாடம் போட்டது போல ஒரே மாதிரி ஒரே விஷயத்தையே மீண்டும் மீண்டும் நீ சிந்தனை செஞ்சுக்கிட்டே இருந்தீனா அடுத்தடுத்து என்ன செய்யணுன்ற வார்த்தைகளும் யோசனைகளும் தீர்வுகளும் முடிவுகளுமே உனக்கு தெரியாம போயிடும். எப்போதுமே பொய்யான உறவுகளையும் போலியான நண்பர்களையும் இழப்பது ஒரு இழப்பே கிடையாது. ஏன்னா பொய்யான உறவுகள் உன்னை விட்டு போனா உனக்கு சந்தோஷம்தான். அவங்க உன் கூடவே இருந்து உனக்கு இம்சை செய்யறதையும் கெடுதல் செய்வதையும் காட்டிலும் அவர்களை விட்டு விலகி நிற்பது நல்லதுதானே. நான் உன்னுடைய நண்பன் தோழின்னு சொல்லிக்கிட்டு பொய்யாவே உன் கூட பழகிக்கிட்டு உன் வாழ்க்கையில நடக்கிற விஷயத்தையெல்லாம் பார்த்து பொறாமப்பட்டு போட்டி போட்டு ஏங்கிக்கிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அந்த பொய்யான நட்புகளையும் இழப்பது நல்லதுதான். பொய்யான உறவுகளும் போலியான நட்புகளும் உன் வாழ்க்கைக்கு அவசியம் இல்லை. அதனை ஒதுக்கி வச்சாலே அதுவும் ஒரு வகையில உன் வாழ்க்கையில நீ வெற்றி பெறுவதற்கு உனக்கு துணையா இருக்கும். இருட்டுல கூட அந்த நிலவு எவ்வளவு அழகா இருக்கு. ஆக அழகு என்பது புற அழகு உள்ள அழகுன்னு மட்டும் சார்ந்தது கிடையாது. உன் மனசு மிக இலகுவாக இருந்தால்தான் பார்க்கும் விஷயங்கள் எல்லாம் உனக்கு அழகாய் தோன்றும். இருளில் கூட ஒரு அழகு இருக்கிறதுன்னா அது நிலவு மட்டும்தானே. உன் மனசையும் எப்போதும் தெளிவா வச்சுக்கோ.